ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் பரிசு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இங்கே வந்து நாங்கள் இங்கே இருக்கிறோமாங்க, வாடகை தான் இருக்கிறோம். எங்கள் ஊர் இது கிடையாது. இருந்தாலும் நாங்கள் இங்கே இந்த வீட்டுக்கு வந்து 5 வருஷமாக ஆகுது. இந்த 5 வருஷமுமே எங்கள் இந்த ஊர் தலைவர் வந்து வருஷம் வருஷம் ஒரு துண்டு, ஒரு புடவை, ஒரு வேட்டியோ லுங்கியோ எதனாச்சும் ஒன்று கொடுப்பாங்க. வருஷம் வருஷம் 5 வருஷமாக கொடுத்துனே இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த புடவை கொடுத்துருக்காங்க. இந்த வாட்டியும் வருஷம் வருஷம் கொடுக்குறாங்க. இந்த வருஷமுன்னு இல்லை, வருஷம் 5 வருஷமும் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. ஆனால் சொல்லப்போனால் எங்களுக்கு எங்கள் ஓட்டே இல்லை. ஆனால் எல்லாம் கொடுத்துன்னு இருக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தான் பொதுவாக கொடுத்துட்றாங்க. இதை இந்த பையில் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வேட்டி அப்படின்னு நினைக்கிறேன். வேட்டி துண்டு ரொம்ப பெருசாக கூட அவங்களால முடிஞ்சது கொடுக்குறாங்க. வருஷம் வருஷம் ஆனால் கொடுக்குறாங்க எங்களுக்கு. அந்த புடவை பாருங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் புடவை கூட தான் இந்த வாட்டி இன்னும் நல்லா இருக்குது. சிம்பிளாக கட்டிக்கலாமாங்க. அதெல்லாம் இல்லாத பட்டவங்களுக்கு கட்டிக்கலாம். இருக்கிறவங்க ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஆபத்துக்கு இதுவே பெட்டராக தோணுது நம்மளுக்கு.